Hi friends, welcome to Jaya's Garden. மாடி தோட்டத்தில் பறித்த புதினால புதினா தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து தாங்க எப்போவுமே போடுவேன். நல்லா இதை வறுத்து பொன்னிறமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஒன்று போல் சவக்க வரக்கணும், கருந்திடக்கூடாது. இப்போ நம்ம இதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். அதே ஆயிலில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. வத்தல் வறுத்தாச்சு. இப்போ 4 பல் பூண்டு, ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டு கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின உடனே நல்லா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் தக்காளி கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். அதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலருக்காகவும், அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு தக்காளி வந்து மசிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்து கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், அதுக்கப்புறம் புதினா வந்து புதினா சட்னிங்கிறதுனால புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம போட்டுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இந்த அளவு புளி கொஞ்சோண்டு ஒரு கொட்டை அளவுக்கு இருக்கிற மாதிரி புளி மட்டும் போட்டுட்டு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாம். அரைக்கும் போது வந்து முதல்ல இந்த பருப்பு ஐட்டம்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைப்போம். ரொம்ப மையாலாம் அரைக்க வேணாம், கொர கொரன்னு அரைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அரைக்கும் போது கொஞ்சோண்டு சீரகம் போட்டு அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆற வச்சு அந்த சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, வத்தல், அதுக்கப்புறம் கருவேப்பிலை தாளித்து கொட்டிட வேண்டியதான். ஏற்கனவே தாளித்து வச்சுட்டேன், அதனால தான் சத்தம் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.